Hello friends, welcome to K S P Galatta families. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் தான் கொஞ்சம் வாங்கியிருக்கோம். ஸோ அதை தான் வீடியோவாக போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்பலாம் வாங்கலை, ஒரு ஒன் மந்த்துக்கு தேவையானது மட்டும்தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா நிறைய வாங்கினா வேஸ்ட் ஆகிடுது. அதனால் வந்து ஒன் மந்த்துக்கு மட்டும் தேவையானது கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து காஞ்ச மிளகா, வரமிளகா கால் கிலோ வாங்கியிருக்கோம். இது வரும் ஒரு மாதத்துக்கு. சும்மா நம்ம தாளிக்கிறதுக்கு தானே யூஸ் பண்ணிப்போம், அதனால இது போதும்ன்ட்டு கால் கிலோ வாங்கியிருக்கோம். கால் கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ், எழுபத்தஞ்சு ரூபா. ரெண்டாவது என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் வாங்கியிருக்கோம். எனக்கு வந்து வீ அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுற மிளகாய்த்தூள் வந்து பிடிக்கல. ரொம்ப ஒன்று காரமாக இருக்குது, இல்லை வந்து பிடிக்கல எனக்கு அதோடைய டேஸ்ட்டே. எனக்கு இந்த ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் தான் சே எனக்கு இந்த ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் தான் இதோடைய டேஸ்ட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்காக வெறும் மிளகாய் தூளை சாப்பிட மாட்டேன், குழம்புல போட்டு தான் சாப்பிடுவோம். இதோடைய டேஸ்ட்டு தான் நல்லா இருக்குது, அதனால தான் இது வாங்கியிருக்கேன். இது அரை கிலோ பேக்கெட்டு, அரை கிலோ பேக்கெட்டே ரெண்டு வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ வாங்கியிருக்கோம் மொத்தம் ஒன் கேஜி.
காலி மரத்து வச்சுருக்கேன்.
பரவாயில்ல. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உதயம் துவரம் பருப்பு. நான் ரேஷன் பருப்பும் யூஸ் பண்ணுவேன், ஆனால் இப்போ நான் ரேஷன் வாங்காததுனால இது வாங்கிட்டேன். உதயம் துவரம் பருப்பு இது வந்து ஒன் கேஜியில் ஒன் கேஜி தான்.
ஆமாம். அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி நான் போகிறேன். நீ அப்படியே காமிச்சுனே இரு.
ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் பார்க்கலாம். அடுத்தது வந்து கடலை பருப்பு, இதுவும் கால் கிலோ தான் வாங்கியிருக்கோம். அரை கிலோ தானே, சாரி அரை கிலோ வாங்கியிருக்கோம்.
கால், ஆமாம், அரை கிலோ.
அரை கிலோ க இல்லை அரை கிலோ தான்.
இல்லை, கால் கிலோ தான்.
பில்லு எங்க?
வேணாம்டா, அதுக்கு நம்ம கால் கிலோ அவன் காதில் உயரும்னு சொல்லிட்டு விட்டோம்.
அப்படியா?
ஆமாம்.
இது என்ன டால்? டூ டால்
டூர்னா அது கரம் டால் அரை கிலோ தான், நாற்பத்தஞ்சு ரூபா.
அதான் கால் கிலோ தான் வாங்கியிருக்கோம்.
அரை கிலோ டி.
சி அரை கிலோ தான் வாங்கியிருக்கோம், சாரி. அதுக்கப்புறம் புளி கால் கிலோ தானே?
ஆமாம்,
புளி கால் கிலோ, வெள்ளை புளி வாங்கியிருக்கோம்.
கால் கிலோ தான், கால் கிலோ தான். வெள்ளை புளி கால் கிலோ.
புளி வந்து கால் கிலோ தான் வாங்கியிருக்கோம்.
என்கிட்ட கேளு, நான் உனக்கு சொல்கிறேன்.
அதிகமாக வாங்கினா வந்து இந்த பூச்சி பிடிச்சிருது, புளிலாம் பூச்சி பிடிக்குது. அதனால நம்ம டப்பா அப்படி ஓப்பன் பண்ணோம்னா அந்த பூச்சி தான் பறந்துன்னு ஓடி வருது.
எல்லாமே
சரி, அதனால கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டேன் லிமிட்டாக.
எல்லாமே லிமிட்டாக வாங்கு. பூச்சி பாருங்க, ஆபீஸ்
அதுக்கப்புறம் வந்து உப்பு, டாடா சால்ட் உப்பு, இது ஒரு பேக்கெட் வாங்கினேன். ஆல்ரெடி ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுட்டேன். ஸோ அதனால் இது ஒன்று மட்டும் வாங்கிக்கினேன் சால்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு, க்ளோஸ்அப் பேஸ்ட், க்ளோஸ்அப். அப்பப்போ இப்போ கடையில் போய் பத்து ரூபா குத்து குத்து வாங்குறதை விட பெருசாகவே வாங்கி வச்சுக்கலாம்னு வாங்கிட்டேன். அடுத்தது வந்து பூண்டு. ஏன்னா பூண்டு நான் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். என் பாப்பா ரசம் சாம்பார் அந்த மாதிரி என்ன கேட்டேன்னா அப்போ மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால கொஞ்சம் பூண்டு மட்டும் வாங்கிக்கணும். நூறு தானே, நூறு பூண்டு மட்டும் வாங்கிக்கணும்.
ம்.
அடுத்தது கடுகு, நூறு கிராம் கடுகு ஒரு பேக்கெட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பளம், பேட் அப்பளம்,
கால் கிலோ. ஆ, டென்னிஸ் பேட் தெரியுது.
அந்த பேட் அப்பளம் வாங்கிக்கணும். கால் கிலோ பேட் அப்பளம். உங்களுக்கு தெரியுதா பேட்டு? அது பாருங்க பேட். அப்புறம் வேற என்ன வாங்கியிருக்கோம்? இது காஃபி தூள். நான் எப்பயுமே வந்து சன்ரைஸ் வந்து காஃபி வந்து காஃபி தூள் வந்து ஒரு பாட்டில் தான் வாங்குவேன். பாட்டில் அது பாட்டிலுக்காகவே அந்த காஃபி தூள் வாங்குவேன். நல்லாயிருக்கும் சன்ரைஸ் காஃபி பாட்டில். ஆனால் அது சீக்கிரமாகவே காலி ஆகிடுது. ஒரு ஒரு இருபது நாளுக்குள்ளேயே அந்த பாட்டில் காலி ஆகிடுது. இருபது நாள் கூட வராது, ஒரு பத்து பதினஞ்சு நாளில் காலி ஆகிடுது. சரி, அதான் அஞ்சு ரூபா பாக்கெட்டே வந்து ஒரு சரம் வாங்கிட்டேன். இதில் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு இருக்குது.
ஒரு சரம்னா பன்னெண்டு ரெண்டு.
அஞ்சு ரூபா பாக்கெட்டே பன்னெண்டு வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷாம்பு. ஷாம்பு வந்து நான் வந்து ஷாம்பு பாட்டில் தான் வாங்க சொல்லுவேன். இவர் தான் வந்து ஷாம்பு சாரமாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாரு.
அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும்.
ஷாம்பு ஆ அளவு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு கிளினிக் ப்ளஸ், எனக்கு டவ் ஷாம்பு ஒரு ஒரு சாரம். இதுலேயும் பன்னெண்டு பன்னெண்டு தான் இருக்கும்.
இல்லை இல்லை, பதினாறு கிட்ட இருக்கும்.
பதினாறா? இத்தனை எண்ணிடும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு. ஆமாம், பதினாறு இருக்கு.
எப்படி கரெக்டாக சொன்ன மாதிரிலாம் போடாது.
கரெக்ட். அப்புறம் ஷாம்பு வாங்கியாச்சு. அப்புறம் வந்து சோப்பு, சந்தூர் சோப். நான் சந்தூர் சோப் தான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
நான் சின்ன
இவர் வந்து சிந்தால் தான் யூஸ் பண்ணுவார், ஒயிட் தான்.
மிரட்டி இப்போ இதை போட வச்சுக்கிறாங்க.
அதனால் ஆமாம், இதை தான் போடணுன்ட்டு இதுதான் வாங்கியிருக்கேன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னுடைய ஃபேவரட் சோப். அதனால் அது மூணு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வாஷிங் பவுடர் ரின் அரை கிலோ பேக்கெட். ஆல்ரெடி ஒரு பேக்கெட் வாங்கி வச்சிட்டேன்னா அதனால் இது ஒன்று மட்டும் வாங்கிட்டேன். அரை கிலோ. நான் ரின் தான் யூஸ் பண்ணுவேன், ரின் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் ரின்னு வாங்கிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து ஊதுவத்தி. நாங்கள் போன கடையில் வந்து விளக்கெண்ணெய் அப்புறம் கற்பூரம் அதெல்லாம் இல்லை, காலி ஆயிடுச்சாம்.
தலகாலி.
சாமிக்கு வாங்க வேண்டிய பொருள்லாம் இல்லை, அதனால இது மட்டும் தான் இருந்தது. இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டோம். இந்த ஒரு பாக்ஸே வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்புறம் வேற என்ன, எங்கள் வீட்டு குட்டிக்கு குட்டி பாப்பாக்கு தேவையான soap, baby shampoo, baby C baby shampoo, baby soap, Himalaya brand.
ஸ்டாப் ஆயிடுச்சா?
இதுதான் நான் அவனுக்கு எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். அதனால இது வாங்கிட்டேன். அவர் இங்கே இல்லை, எங்கள் அம்மா வீட்டில் இருக்காரு.
அப்புறம் இந்த மிளகா திருடிட்டு வந்தோம்.
ஏ நம்ம கவர்ல இருந்து விழுந்த மிளகா தான், நாங்கள் திருடலை, எங்கள் கவர்ல இருந்த மிளகாவே ஒன்று விழுந்துருச்சு. அதனால அதை எடுத்து போட்டுன்னு வந்துட்டோம்.
ஆமா, இவங்க திருடவே மாட்டாங்க.
நான் எப்போ திருடிக்கிறேன்னு சொல்லி எங்க திருடுனதை நீ பார்த்த?
என் மனசை திருடிட்டல.
ஐயோ கடவுளே, கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடி நின்னுச்சான். அந்த மாதிரி கதை.
இந்த ரெண்டு உடம்பும் நாங்க தான்.
ஸோ மொத்தமா சேர்த்தா அப்புறம் வந்து ஆயில், இது வந்து சன்லேண்ட் ரீஃபண்ட் சன்ஃப்ளவர் ஆயில் அஞ்சு லிட்டரு எண்ணெய் வாங்கிட்டோம். ஏன்னா நான் ஆல்ரெடி இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். எப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா, ஃப்ளட்டு வந்ததுல அப்போ வந்து இந்த ஃப்ளட்டுக்கு நிவாரணம்லாம் கொடுப்பாங்கல்ல, அப்போ இந்த எண்ணெய் தான் கொடுத்துருந்தாங்க, பிராண்டடாக தான். ஸோ அது நல்லா இருந்தது, அதனால அதே எண்ணெயே வாங்கிட்டேன். இது அஞ்சு லிட்டரு வாங்கிட்டோம். எவ்வளோ தெரியுமா? இது எவ்வளோங்க?
அதுவா?
ஃபைவ் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க. ஃபைவ் ஃபிஃப்டியா ஃபைவ் செவன்ட்டியா ஃபைவ் ஃபிஃப்டியா தெரியல, அதில் போட்டிருப்பாங்க பாருங்க. ஃபைவ் ஃபைவ் செவன்ட்டி, ஐநூற்றி எழுபது ரூபா. அப்புறம் வந்து அரிசி, அப்புறம் வந்து சிவாஜி அரிசி, ஐயோ தூக்க முடியல ஆமா. சிவாஜி அரிசி பத்து கிலோ, ஒரு மூட்டை தான் வாங்கலான்னு பார்த்தோம். ஸோ பத்து கிலோ ஒரு மூட்டை வாங்கி வச்சுட்டா அப்புறம் அது ரொம்ப காலி, நாங்கள் ரெண்டு பேர் தானே இருக்கோம், அது காலி ஆகிறதுக்கு வந்து லேட் ஆகும், வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பத்து கிலோவே வாங்கிட்டோம். ஒரு மாதத்துக்கு வரும், அதனால பத்து கிலோ போதும், அதனால வாங்கிட்டோம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் செட்டில் பண்ணணும், அந்த அந்த டப்பாலெல்லாம் போட்டு செட்டில் பண்ணணும். பண்ணலாம் வாங்க. எண்ணெயும் அரிசியும் அப்படியே வச்சிடலாம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்வது உங்கள் சந்தியா பத்மநாபன்.
எஸ்.